அன்பின் வணக்கம். நாள் 213, கவிதை 213. கவிஞர் மதிக்குமார் தாயுமானவன். கவிதை நெடுநல்வாடை. இரவு நேர பயணத்தின் கனவொன்றில் தேநீரை தெளிக்கிறார் 10 வயது படை தளபதி. கனவை தொலைத்த துயரம் எதுவுமின்றி வரிசையாய் இறங்கும் படை வீரர் மத்தியில் இருக்கக்கூடும் குறுநிலத் தலைவனும் தலைவியும். ஒரு குவளையிலிருந்து இன்னொன்றிற்கு தேநீராட்டும் யாம வணிகரின் கையசைவு தனித்திருக்கும் அவர் தலைவியின் பசலைக்கு உருவம் கொடுக்கிறது. எதற்காகவோ கொதிக்கிறது கலன். இருண்ட வானத்திற்கு மேகங்களை ஊதித் தள்ளுகிறது புகையிலை சுருட்டு. யாழென்று நினைத்து மின்கம்பிகளை மீட்டிக் கொண்டிருக்கின்றன குறிஞ்சி நில வண்டுகள். உடைக்கப்பட்ட குறிஞ்சியின் மீதியை தேடும் ஒப்பாரியாக அது ஒலிக்கின்றது. கூடவே பாணர்களும் பாடினிகளும் ஆடும் வெறியாட்டத்திற்கு ஒலிப்பெட்டிகள் மூச்சிறைக்கின்றன. தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி.